Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வெள்ளிக்கிழமை காலையில் எப்போதும் நம்ம வீட்டில் பாசிட்டிவிட்டி நிறைஞ்சு இருக்குமில்ல, அதோட vlog தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். காலையிலே சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் வந்து வேலைக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு என்னோடய பூஜை வேலையை தொடங்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு எப்போதும் போல் நிலைவாசல்லெல்லாம் மஞ்சள் பூசிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். கூட்டி நல்லா மாப்பெல்லாம் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா ஏற்கனவே போட்ட கோலமெல்லாம் இருந்தது, அதனால் மாப்பெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து அதுக்குள்ளேயே காஞ்சிருச்சு எல்லாமே சரின்ட்டு அப்புறம் மஞ்சள் பூசிட்டு எப்போதும் போல் நம்மளுடைய பூஜை வேலையை ஆரம்பித்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் இருக்கும் இந்த மாதிரி உட்காந்து ரொம்ப பொறுமையாக பூஜை பண்ணி ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஒரு அமைதியை கொடுத்தது. எப்போதுமே நிலைவாசலில் பூஜை பண்ணாவே நம்ம வந்து கோவில் கருவறைக்கு முன்னாடி தெய்வத்துக்கு முன்னாடி வந்து இருந்து வணங்கிட்டு வரக்கூடிய அந்த பவர்ஃபுல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கே பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல் வந்து ரொம்ப முக்கியம். இது இந்த தினமுமே நான் வந்து வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த பூஜைகள் தினமுமே நான் வந்து செய்கிறேன் இல்லையா? இருந்தாலும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எப்போதும் இந்த இடத்துல ஒரு தெய்வீகம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பூஜைகள் செய்வது எனக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு திருப்தியை கொடுக்கும். ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி, அது வந்து குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனைகளோ இல்லை ஏதோ ஒரு கஷ்டங்களை வந்து நம்மளுக்கு கொண்டு வந்தாலும் இந்த மாதிரி பூஜைகள் செய்யும்போது அது ரொம்ப ஒரு மன அமைதியை கொடுக்கும். அது எல்லாத்தையுமே மாற்றும் அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை. அதனாலேயே நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜையை நான் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பேன். நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போக முடியலைனாலும் இப்போ எங்களுடைய குலதெய்வம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து கோவில்பட்டி போயிட்டு வரணும். அப்போ ஒரு நாள் ஆகும் போயிட்டு வரக்கு, அவ்வளோ தூரம் இருக்குது. அதனால் நான் என்னுடைய குலதெய்வத்தை அப்படியே மனசில் வச்சுக்கிட்டு அவங்களுடைய முகத்தை அப்படியே மனசில் கொண்டாந்து நிறுத்தி வச்சுட்டு அவங்கள வேண்டிக்கிட்டே இந்த பூஜைகள்லாம் நான் வந்து செய்வேன். இப்படி செய்யும்போது நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு, கஷ்டங்கள் எல்லாமே தீர்ற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து கொஞ்சம் அப்படியே வந்து வீடு ஃபுல்லாக பாசிட்டிவிட்டி அப்படியே நிரவி இருக்கிற மாதிரி இருக்கும். நேர்மறை ஆற்றல்கள் வந்து வீடு ஃபுல்லாமே பரவி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். கண்டிப்பாக இந்த பூஜையை எல்லா பெண்களுமே வந்து தொடர்ந்து செய்யணும். இதை பற்றி இந்த நிலைவாசல் பூஜை எதுக்காக பண்ணணும், ஏன் செய்கிறோம், இதனால் நம்மளுக்கு என்ன பயன் அப்படிங்கிறதெல்லாம் என்னோடய சேனலில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் வந்து பூஜை செஞ்சு உங்களுக்கு வீடியோஸாக கொடுத்துருக்கேன். அதை பற்றி ரொம்ப விரிவாக பேசணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொல்லியாச்சு, பேசியாச்சு. அதனால் நம்ம அப்படியே வந்து வீடியோஸை பார்த்துட்டே வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் நான் சொல்கிற விஷயத்தையே திருப்பி வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு வந்து கேட்குறாங்களா, இல்லை வீடியோக்கு உள்ளே போயிட்டு வந்து டக்குன்னு வந்து வெளியில் வந்துட்டு கேட்குறாங்களா அப்படின்ட்டு ஒரு கஷ்டமான ஒரு உணர்வு வந்து தோன்ற மாதிரி இருக்கும். என்னடா இவ்வளவு பேசியிருக்கோம், இவ்வளோ சொல்லியிருக்கோம், வீடியோ பார்க்காமலே வந்து கேட்குறாங்களே அப்படின்ட்டு. பரவாயில்ல, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா பெண்களுமே வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நம்மளுடைய வீட்டை வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நம்ம அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இந்த பூஜைகள் செய்யலாம். அப்படி நம்மளால் எந்திரிக்க முடியல, இல்லை காலையிலே நேரத்திலே வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளானை வந்து மாற்றிக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. காலையில் 10, 9:30லேருந்து 11:30 வரைக்கும் கூட நம்ம இந்த பூஜைகள் செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து மதியம் அந்த சுக்கரஹோர டைம் இருக்குல்ல, அந்த டயத்துலேயும் இந்த பூஜைகள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சுக்கரஹோரையிலலாம் வந்து இந்த நிலைவாசல் பூஜை பண்ணோம் அப்படின்னா சுக்கிரனுடைய அனுகிரகமே கிடைக்கும். சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைச்சிது அப்படின்னாவே நம்மளுக்கு எப்போதுமே பண தட்டுப்பாடுங்கிறது நம்ம வீட்டில் வந்து இருக்கவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த அந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப ஒரு விசேஷம். அதனால் காலையில் செய்ய முடியாதவங்க மதியம் கூட செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கொடுத்த வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. சசி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, சசி சசி ஐடி அப்படிங்கிற ஒரு நேம்லேருந்து கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்க சங்குப்பூ செடி வச்சு வளர்க்குறாங்க, அதில் வந்து நிறைய மாவு பூச்சி வருது சிஸ்டர், இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தீங்க. நான் வந்து vlogல சொல்லிடுறதா சொன்னதாக நான் வந்து சொல்லியிருந்தேன், உங்ககிட்ட சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இப்போது மாவு பூச்சி வந்து அதிகம் வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் பூண்டும் இஞ்சி இருக்குல்ல, அதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதை நல்லா தண்ணியில் லிக்யூடில் கலந்து ஃபுல்லாக நல்லா கலந்துட்டு அதை வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். ஸ்ப்ரே பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் வேப்பந்தழை பறிச்சுட்டு வந்து அதை அப்படியே வந்து நம்ம தெளித்து விட்டோம் அப்படின்னாவே வந்து அது ஓரளவுக்கு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இல்லை அப்படின்னா இன்றைக்கி காலையில் நான் ஒரு வீடியோஸ் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அதில் எப்படின்னா மாவு பூச்சிக்கு வந்து நம்ம இந்த மாவு இருக்குது இல்லையா, அது என்னது மைதா மாவு, இந்த மைதா மாவு 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து சுடுதண்ணியில் வந்து நல்லா கலந்துக்க சொல்கிறாங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான சுடுதண்ணியில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் மறுபடியும் அந்த கலந்த மாவை கலந்துக்கிட்டு ஃபுல்லாக வந்து செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணாங்க அப்படின்னா அதோட அந்த ஈரத்தன்மைக்கும் அதிலேருந்து ஏதோ ஒரு லிக்யூடு மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால வந்து அந்த மாவு பூச்சி தொல்லை வந்து வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடிகள்லாம் கூட செம்பருத்தி செடியில் இருந்தது, அதை அப்படியே வந்து வீடியோவாக காட்டியிருந்தாங்க. இந்த ஐடியா, இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அந்த மாவு பூச்சி தொல்லை இருக்காமல் இருக்கும். எனக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்குது. நம்மளுடைய துளசி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா முதல் சூப்பராக தழைஞ்சிருந்தது. இன்னொரு சின்ன துளசி மாடம் வச்சுருந்தேன்ல அதில், ஆனால் அதுலேயுமே பார்த்திங்கன்னா அந்த செம்பருத்தி செடிக்கு பக்கத்தில் வச்சுருக்கிறதுனாலே என்னென்னு தெரியல, ஃபுல்லாமே மாவு பூச்சி வந்து அப்படியே அந்த தண்டு எல்லாமே வந்து, அது மாவு பூச்சிங்கிறது என்னென்னா அந்த தண்டில் உள்ள ஈரப்பதத்தை வந்து அப்படியே உறிஞ்சிட்டு அது வந்து உயிர் வாழுது. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த செடி வந்து அப்படியே வந்து தன்னோட சத்துக்கள் எல்லாம் போகிறதுனால அப்படியே அந்த தண்டெல்லாம் கருப்பாக கருகி போயிடுது. இதுதான் வந்து இந்த மாவு பூச்சி வந்து செடிகளை வந்து வளர விடாமல் பண்ணுறது. அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி கலந்து தெளித்து விட்டு பாருங்கள். இல்லை அப்படின்னா அந்த மைதா மாவு கரைச்சி தெளித்து விட்டு பாருங்கள். இல்லை அப்படின்னா வேப்பெண்ணெய் கூட தெளிக்கலாம். வேப்பெண்ணெய் கிடச்சதுன்னா கூட வாங்கி தெளிங்க. ஆனால் அது வந்து எண்ணெய் தெளிக்கிறப்போ செடி எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வேரில் பட்டுதுன்னா செடி வராது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நான் அப்படி தான் வந்து முதல்ல இஞ்சி பூண்டு அதை வந்து அரைச்சி அதோட தண்ணியை தான் ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். டக்குன்னு அது வந்து மாறிடும். ஒரு 2 நாள்லேயே வந்து அந்த மாவு பூச்சி இல்லாமல் போயிடும். இல்லை அப்படின்னா நல்லா வந்து தண்ணியை வந்து ஃபோர்ஸாக செடியில் அடித்து விட்டோம் அப்படின்னா அந்த மாவு பூச்சி எல்லாமே கீழே விழுந்துடும். கீழே விழுந்து அப்படியே தண்ணியில் கூட்டி விட்டுடலாம். அப்போ வந்து செடி வந்து இன்னுமே ரொம்ப கொஞ்சம் ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு மாவு பூச்சி வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நானுமே ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நானுமே கொஞ்ச நாள் வந்து இந்த செடிகளை பராமரிக்காமலே விட்டுட்டேன். முன்னாடி போர்ட்டிகோவில் வச்சுருந்தது முதல்லாம் இந்த இடம் அவ்வளோ சூப்பராக அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு வெள்ளிக்கிழமைனால இந்த பூஜை வேலைகள் எல்லாமே நான் செஞ்சிட்ருந்தேன். அதனால் நாளைக்கு சனிக்கிழமை கம்ப்ளீட்டாக இந்த இடம் ஃபுல்லாக வந்து அந்த மல்லிகைப்பூ செடி இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டு வேறு மண் அதில் வந்து கொடுத்துட்டு கொஞ்சம் தொழு உரமும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதையுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து போட்டு விடணும்னு நினச்சிட்ருக்கேன். போட்டு விட்டுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டு கொஞ்சம் இந்த இடத்த எல்லாமே அந்த துளசி செடியெல்லாம் வந்து இப்போ மேலே வைக்கிறதுனால என்னாச்சு அப்படின்னா நிழலுக்கு வரவே மாட்டேங்குது. இதோட 3-4 செடி நான் மாற்றி மாற்றி வச்சுட்டேன். கொஞ்சம் அப்படியே வேர் பிடிச்சி தழைஞ்சு வருது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் இல்லாதனால அப்படியே ஒரு மாதிரி அதோட இலைகளையும் சுருண்டு சுருண்டு ஒரு மாதிரி சுருங்கி போயிடுது. அப்போ அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த ஹெல்த்தியாக வளரவே மாட்டேங்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே உள்ள அந்த பாதி மல்லிகைப்பூ செடி நிறைய லைனாக வச்சுருக்கேன் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு 4-5 பக்கெட்டை எடுத்து கொண்டு மொட்டை மாடியில் வச்சுட்டு ஒரு 3 இது மட்டும் இருக்கட்டும், மற்றபடி கொஞ்சம் செடிகள்லாம் வச்சுட்டு துளசி மாடத்தை எடுத்து அந்த சைடு நான் வைக்க போகிறேன். ஏன்னா அந்த சைடு வச்சுட்டேன் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி வாசலில் வந்து ஸ்டாண்டு போட்டு நிறுத்தி வைக்க போகிறேன். முன்னாடி வாசலில் அந்த மஞ்சள் கோபி பவுடரெல்லாம் போட்டு அழகாக வலிச்சு விட்டு அந்த மாதிரி வந்து பூஜைகள் செய்யலாம், வீடியோ எடுக்கலாம், பார்க்குறக்கு ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா அங்கே அந்த ஓரத்தில் வந்து வெயில் வந்து நல்லாவே வரும், ஈவினிங் வரைக்குமே வெயில் இருக்கும். ஆனால் இங்கே கொண்டாந்து உள்ளே வச்ச காட்டிக்கு வெயிலே வரமாட்டேங்குது. நானும் துளசி மாடத்தை அந்த தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். அதாவது கட்டுன அந்த மாடம் வந்து ஸ்டாண்டு மாதிரி கல்லுலேயே செங்கல்லே கட்டணும் இல்லையா, அதை விட தள்ளியும் வச்சுட்டேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த நிழலுக்கு வரமாட்டேங்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மாற்றி அந்த சைடு வைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக செய்வேன். நாளைக்கு அந்த வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா ஓரளவுக்கு நீ செடிகளை வந்து பராமரிக்கணும். இன்னொன்று, நீ மல்லிகைப்பூ சீசன், வெயில் காலத்துக்கு தான் மல்லிகைப்பூ நிறைய பூக்கும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டால் தான், இதுக்கு முன்னாடியே நான் செஞ்சுருக்கணும், ஆனால் விட்டுட்டேன். என்னது பூக்கிற டைம் இது. இப்போ நான் செடிகளை கட் பண்ணி விட்டு அதுக்கு தேவையான உரமெல்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னா நம்மள மாதிரி தான் செடிகளும், நம்ம எப்படி நம்மளுடைய உடம்புக்கு வந்து ஆதாரம் கொடுத்துட்டே இருக்கோமோ அதே போல் செடிகளுக்கும் நம்ம உரங்கள்லாம் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு டைமாவது கொடுக்கணும். ஆனால் நான் அப்படியே விட்டுட்டேன். நீ நாளைக்கு தான் அந்த வேலைகளெல்லாம் கம்ப்ளீட்டாக செய்ய போகிறேன். நாளைக்கு ஃபுல் டே எனக்கு அதில் போயிடும்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக எனக்கு பிடிச்சது மாதிரி அந்த ஏரியா ஃபுல்லாக மாற்றிட்டு தாமரை விதைகள்லாம் வாங்கி வந்து வச்சுருக்கேன். அதெல்லாமே வந்து அந்த அல்லிப்பூ செடி டப்பில் வந்து போட்டு விடலாம். அந்த தண்ணியெல்லாம் மாற்றிட்டு அடுத்தடுத்த வேலைகளை செய்யலாம்னு முடிவெடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு நான் வந்து அந்த வேலைகளை ஆரம்பிப்பேன். இப்போது குட்டி துளசி மாடம் இருந்தது. இது இந்த ஊருக்கு போனோன்னா தண்ணி ஊற்றாமல் அதில் உள்ள அந்த துளசி செடி அப்படியே வாடிடுச்சு. மறுபடியும் அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம கார்டனுக்குள்ளே ஒரு துளசி செடி இருந்தது, அதை பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி அழகாக அந்த மாடத்துலேயே வச்சுருக்கேன். நீ இதையாவது கரெக்டாக பராமரிக்கணும். நல்லா வந்து பராமரித்து நல்லா தழைஞ்சிட்டு வரும்போது நம்ம எங்கேயாவது ஊருக்கு போயிடுமா, அப்படியே செடியை வந்து வாடி போயிடுது. இதெல்லாம் வந்து ஸ்பேஸ் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். கரெக்டாக இதுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தண்ணி கொடுத்தா தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த டைம் வந்து கீழே மண் வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் கோகோ பீட்டு போட்டு தான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த கோகோ பீட் போடுறோம் அப்படின்னாவே ஈரப்பதம் வந்து கொஞ்சம் வந்து தக்க வச்சுக்கும். அதை ஈரப்பதம் சீக்கிரம் வந்து மண்ணில் காயிற மாதிரி கோகோ பீட்டில் வந்து காயாது. அதனால் வந்து இந்த மாதிரி இந்த டைம் போட்டு வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. இன்றைக்கி வந்து அரிசி மாவு ஊற வச்சு, அதாவது அரிசி ஊற வச்சு அரிசி மாவில் தான் வந்து அழகாக கோலம் போட்டு விட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப பொறுமையாக என்னோடய வேலைகளை வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ரொம்பவே ஒரு தெய்வ கடாட்சம், அப்படியே லட்சுமி கடாட்சம் வீடு வாசலில் அப்படியே நிறைஞ்சிருந்த மாதிரி இருந்தது. அதோடும் துளசி மாடம் வச்சு வந்து வழிபடும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ துளசி மாடத்தில் துளசி வச்சாச்சு. அதில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு முன்னாடி வந்து சின்னதாக ஒரு உருளி வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் கலந்து வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் நம்ம நிலைவாசலில் வச்சுருந்த யானை எடுத்து வந்து வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் உருளியில் வந்து கொஞ்சம் பூ போட்டு வச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஹாலில் உள்ள விநாயகருக்கு வந்து இன்றைக்கி சந்தன மாலை போட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. அதை அப்படியே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் பூவெல்லாம் வந்து துளசி மாடம் யானைக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு பெரிய துளசி மாடத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நிலைவாசலுக்கும் வச்சு விட்டாச்சு. இன்றைக்கி கண் திருஷ்டிக்காக வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைக்கலான் இருந்தேன். சரி ஓகே, அடுத்த டைம் செஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் அந்த நேற்றே சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அதனால் வந்து அன்னைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ பூவெல்லாம் போட்டுட்டு உருளிலெல்லாம் பூ போட்டு அலங்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றலாம். ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா அவங்களுடைய பையன் வந்து +2 எக்ஸாம் எழுத போகிறாங்க, அதனால் நீங்கள் வேண்டிக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைங்களுமே வந்து இந்த +2 எக்ஸாம் எழுதுகிற குழந்தைங்க எல்லாருக்காகவும் நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். எல்லாரும் நல்லபடியாக வந்து படித்து எதுவுமே வந்து அந்த எக்ஸாம் டயத்தில் எதுவும் மறக்காமல் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவங்க எக்ஸாம் எழுதி நல்ல ஒரு மார்க் வாங்கணும். அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அவங்க நினச்சது போல் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது மாதிரி அவங்களுக்கு மார்க் வரணும். அதே வாழ்க்கை வந்து அவங்களுக்கு அமையணும் அப்படின்னு மனதார நம்ம எல்லாரும் வேண்டிக்குவோம். அந்த சிஸ்டரும் சொன்னாங்க அவங்க பையனுக்காக வேண்ட சொல்லி. கண்டிப்பாக சகோதரி உங்களுடைய பையனுக்காக நான் வந்து இந்த தெய்வத்துக்கிட்ட வந்து மனதார இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். நல்ல மார்க் எடுப்பாங்க, கவலைப்படாதீங்க. என் பையன் +2 படிக்கையில் அப்படி தான் ஒரே ஒரு பரபரப்பாக இருக்கும். இன்றைக்கி என்ன எக்ஸாம் எழுதுறான், எப்படி எழுதுனா, என்ன மார்க் வரும், எத்தனை கொஸ்டினை விட்டேன், ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்ச கொஸ்டின்லாம் எழுதிரு, அதுக்கப்புறம் டவுட்டாக உள்ளதெல்லாம் பின்னாடி எழுதிக்கலாம், யோசிக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டே உட்காந்து யோசிக்காத, இப்படியெல்லாம் நிறைய அட்வைஸ் சொல்லி நிறைய டிப்ஸு சொல்லி தான் வந்து அனுப்புவோம். அந்த ஞாபகமெல்லாம் அவங்களுடைய கமெண்ட்ஸு வந்தவுடனே அந்த ஞாபகமெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் நிலைவாசலில் தீபமெல்லாம் ஏற்றி விட்டுட்டு அப்படியே வந்து சாம்பிராணியும் காட்டி விட்டுக்கிறேன். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி சும்மா கோலம் போட்டு தான் வந்து அப்படியே வந்து பூஜை வீடியோஸ் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று அந்த வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்.
அதை பற்றி சொல்கிறேன். ஒரு சிஸ்டர்லாம் என்னென்ன சொல்லியிருந்தாங்க அப்படி. இந்துமதி அப்படிங்கிற ஐடியிலேருந்து அதை தான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் வந்து பின் பண்ணி வச்சுருப்பேன். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்கா ஒரு வாரமாக மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இன்றைக்கி உங்கள் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உயிரே வந்தது போல் இருக்கக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு அவ்வளோ மோட்டிவேட்டாக இருந்தது. ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி வீடியோ கொடுத்து. நிறைய சகோதரிகள் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வீடியோ தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் சிஸ்டர், தொடர்ந்து கொடுங்க, வாய்ஸோடு கொடுங்க, வாய்ஸ் இல்லாமல் கொடுத்துறாதீங்க அப்படியெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் let's make code home அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, ஹாய் பூபதி அக்கா, ஒரு பொருள் கடையில் இருக்கும்போது அது சாதாரணமாகத்தான் இருக்கும், ஆனால் அது உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அது அது ஒரு நல்ல ஒரு இதுதான் இல்லையா? அது என்ன சொல்கிறது, அது நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பாராட்டி தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, திருமதி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, இந்த பேக்கும் மண்ணும் எங்கே வாங்குவது, அதில் உள்ளது என்ன மண், ப்ளீஸ் சிஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நான் வந்து நேற்று ஈவினிங் வந்து அந்த மேலே மொட்டை மாடியில் வச்சுருக்க அந்த க்ரோ பேக் காட்டினேன் இல்லையா, அதை பற்றி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன் சிஸ்டர். அது வந்து ஒரு 6 பேக்கே பார்த்தீங்கன்னா 150 ரூபா அந்த ரேட்டுக்குள்ளே தான், 138 ரூபா அந்த ரேட்டுக்குள்ளே தான் வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் மண்ணெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்மண் போட்டு வச்சுருப்பேன். இல்லை அப்படின்னா செம்மண் கிடைக்கல அப்படின்னா நர்சரியில் போயிட்டு மண் வாங்கிட்டு வருவேன் காசு கொடுத்து. இப்போ ஒரு 2 அந்த சாந்து சட்டின்னு சொல்லுவாங்கள்ல, கலவை சட்டி, அதில் 2 சட்டி போட்டாங்க அப்படின்னா அப்போல்லாம் 20 ரூபா வாங்கினாங்க, 20 ரூபா 40 ரூபா அந்த ரேஞ்ச் வாங்கினாங்க. இப்போ சமீப காலமாக இப்போ 2 வருஷமாக நான் அது மாதிரி மண் வாங்கலை. அதுக்கு முன்னாடி வாங்கின மண்ணை தான் இத்தனை செடிகள் நான் வச்சுருக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா அங்கங்கே நான் அந்த கோட்ரஸில் இருந்தனால அங்கெல்லாம் செம்மண் வந்து நிறைய இருந்தது. அதனால் அப்படியே வந்து நிறைய மண் போட்டு நான் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு செம்மண் கிடைக்கல அப்படின்னா நர்சரியிலே நீங்கள் கேட்டு வாங்கலாம், நர்சரியிலே கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து நம்ம இது மாதிரி வந்து செடிகள் வச்சுக்கலாம். அந்த மண்ணில் வந்து எல்லாமே குப்பை, அந்த மாட்டு தொழு உரம் இதெல்லாமே வந்து கலந்து வச்சுருப்பாங்க. அதனால் அந்த மண் வாங்கிட்டு வந்தே நம்ம வந்து செடி வைக்கலாம். இப்போ வந்து வாசலில் வந்து தீபமெல்லாம் ஏற்றி சாம்பிராணி கற்பூரமெல்லாம் காட்டி விட்டுட்டு அப்படியே நல்லா வந்து மனதார சாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து விழுந்துமே வந்து துளசி மாடத்துக்கிட்ட அப்படியே வந்து எனக்கு என்னென்னலாம் மனசில் தோணுச்சோ அதெல்லாம் நினச்சி அப்படியே வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்து வந்து விநாயகருக்கு வந்து அலங்காரம் செஞ்சேன். நம்மளுடைய ஹாலில் இருக்க அந்த அழகான விநாயகருக்கு வந்து அலங்காரம் செஞ்சேன். என்ன எப்படின்னா, சந்தன மாலை ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி, இதை வந்து இன்றைக்கி போட்டு அழகாக அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சரி காலையிலே போட்டுடலாம் அப்படின்னு அதை ஓப்பன் பண்ணி இன்றைக்கி போட ஆரம்பித்தேன். உண்மையாலுமே வந்து மொதல் இருந்ததை காட்டிக்கு வெறும் விநாயகர் வச்சதுக்கப்புறம் அந்த பூ மாலை போட்டு வச்சேன் இல்லையா, அப்போ ஒரு அழகு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சந்தன மாலை போட்ட உடனே அப்படியே இந்த கோயில் கருவறைக்குள்ள விநாயகர் பெருமான் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் சிலை வந்து சின்னதாக இருக்குது. சிலையே நம்ம வீட்டில் இருக்க சிலை ரொம்ப பெரிய சிலை. ஆனால் அதுக்கு இந்த மாலையை போடும்போது பார்த்திங்க அப்படின்னா பெரிய மாலையாகவே இருந்தது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாதியை வந்து பின்னாடி அப்படியே போகிற மாதிரி போட்டுட்டு முன்னாடி வந்து அந்த ஹார்ட் மாதிரி கோல்டில் கொடுத்துருந்தாங்க. இது நான் வந்து வாங்க சிலைக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவுமே பெருசாகவே இருக்குது. நல்லா அந்த சந்தனக்கட்டையில் வந்து செய்வாங்க இல்லையா, நல்ல ஒரு 4 5 அந்த லயன் 5 லயன் இருந்தது. இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த மாலை போட்டு விட்டுட்டேன். ஆனால் தீபம் வைக்கும்போது அந்த ஹார்ட் மாதிரி கீழே கொடுத்துருக்க அந்த கோல்டு கலர் வந்து அது ஒரு பெரிய பிளேட் மாதிரியே இருக்குது. அதனால் அது வந்து கொஞ்சம் வந்து மறைக்கிற மாதிரி இருக்குது. இப்போக்கி வந்து போட்டு விட்டுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் பிரிச்சுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நூலில் வந்து கட்டி விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக பிரிக்காமல் அந்த இடத்துல மட்டும் வேணாம், அதில் நூலில் தான் கோர்த்துருக்காங்க எல்லாமே. அதனால் நூலில் வந்து கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டு அந்த ஹார்ட் மாதிரி உள்ளதை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே மாலை மாதிரி நான் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா டைம் போயிட்டே இருக்கும். அதனால் இன்றைக்கி அப்படியே அதை பிரிக்க வேண்டாம், ஏன்னா எடுத்த உடனே ஏன் அதை பிரிக்கணும் அப்படின்ட்டு அப்படியே வந்து விநாயகருக்கு போட்டு விட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரமிப்பாக தெரியும், அவ்வளோ அழகாக இருக்காரே விநாயகர் அப்படின்ட்டு. அதே போல் இந்த விநாயகர் வந்து பார்க்குற டைம், நான் வந்து வீடியோவில் காட்டுற டைம் எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா அந்த விநாயகர் எங்கே வாங்குனீங்க, இதை தான் நீங்கள் கேட்பீங்க. அதுக்கப்புறம் அந்த விநாயகருக்கு பின்னாடி உள்ள அந்த டிசைன், அந்த ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, அந்த டிசைன் பற்றி கேட்பீங்க. இந்த விநாயகர் வந்து நான் வந்து கோயம்புத்தூர் ப்ரூஃபீல்டு மாலில் வந்து வாங்கினேன். இந்த விநாயகருடைய ரேட்டு வந்து 4999 ரூபாய். இதை நான் பல விலாக்லேயும் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோஸ்லாம் பாருங்கள் எத்தனை கமெண்ட்ஸ் வரப்போகுது அப்படின்னு. பார்க்காதவங்க கண்டிப்பாக கமெண்ட் போடுவாங்க, பார்க்குறவங்க கமெண்ட் போட மாட்டாங்க. ஏன்னா அதுலேயே எல்லா டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய விஷயம் நாங்கள் உங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை பற்றி தான் நான் பேசியிருப்பேன். ஆனால் அதையே வந்து கமெண்ட்ஸில் கேட்பீங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாலையை போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த பூ மாலை ஏற்கனவே போட்டிருந்தேன் இல்லையா, அந்த மாலையும் போட்டுட்டேன். இப்போ இந்த விநாயகர் எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு உள்ள அந்த டிசைன் பேக்ரவுண்டில் ஒரு டிசைன் இருக்குது பாருங்கள், ஒயிட் கலரில். அது வந்து ஒரு மரம் மாதிரி ஒரு டிசைன், அதாவது இந்த கற்பக விருட்சக மரம் இருக்குல்ல, அது மாதிரி அந்த அந்த மரம் தான், அதுதான் அது டிசைனே. நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகர் வந்து அந்த டிசைன்லேயே விநாயகர் நடுவில் இருப்பாங்க. அது வந்து இந்த விநாயகர் வந்து மறைச்சிருச்சு அந்த டிசைனை. அது வந்து நம்ம வீடு வந்து அந்த செட்டு போட்டோம் இல்லையா, அங்கே வந்து அந்த செட்டுக்கான மெட்டீரியல் எடுக்க போகும்போது அவங்க அங்கே வந்து அந்த பூஜை செல்ஃப் மாதிரி அடித்து அதில் வந்து வச்சு பூவெல்லாம் வச்சு தீபமெல்லாம் ஏற்றிருந்தாங்க. சரி, இந்த டிசைன் அழகாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டேன். இங்கேயே கொடுக்குறேங்க்கா அப்படின்னாங்க. அப்புறம் என்ன ரேட்டுன்னு கேட்குறப்போ 600 ரூபா சொன்னாங்க. அதோட ரேட் வந்து 600 ரூபா. அப்புறம் அந்த மெட்டீரியல் வாங்கும்போதே வந்து இதையுமே அப்படியே பேக் பண்ணி அனுப்ப சொன்னோம். இது பார்த்திங்கன்னா ஒரு அட்டை மாதிரி தான் இருக்கும். லைட்டாக அப்படி நம்ம பட்டோம் அப்படின்னா டப்புன்னு உடஞ்சிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப பார்த்து பார்த்து வச்சுக்கணும். நானே வந்து ஒரு 2 இடத்துல வந்து லைட்டாக உடஞ்சிருச்சு. ஆனால் அந்த உடஞ்சது தெரியாது, ஏன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சம்னு ஒரு மாதிரி டிசைனாக இருக்கும். அதனால் இப்படி லைட்டாக ரெண்டு கையிலையும் பிடிச்சி தூக்கணும். ஒரு கையிலையோ நம்ம தூக்கணும் அப்படின்னா டப்புன்னு அப்படியே உடஞ்சி போயிடும். ரொம்ப வந்து கரெக்டாக வச்சுக்கணும் அதை. இந்த கேரளாலலாம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி டிசைன்ஸில் வந்து ஒயிட் கலரில் வந்து நல்லா ஒரு தோரணம் மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க, போட்டு ஒரு டிசைன் மாட்டியிருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு வீடுகள்லையும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு ஏதாவது வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அது வந்து தூவானம் சொல்லுவாங்க அந்த டிசைன். அதோட மெட்டீரியல் தான் இது. அதுவுமே பார்த்தீங்கன்னா அட்டை மாதிரி இருக்கும், அதோட சேர்ந்து செய்கிறதா இதுவுமே. அது மாதிரி ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இப்போ அப்படியே வந்து ஃபுல்லாக சாம்பிராணியெல்லாம் காட்டி விட்டாச்சு. அப்படியே விநாயகர் பெருமானுக்கும் ரொம்ப அழகாக இருந்தார் இன்றைக்கி விநாயகர். என் கண்ணுக்கு தான், எனக்கு விநாயகர் பிடிக்குங்கிறதுக்கு வேண்டி என் கண்ணுக்கு அழகாக இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஃபுல்லாக அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே எப்போதும் போல் முன்னாடி சாம்பிராணி வச்சு விட்டாச்சு. அதே போல் இந்த லோட்டஸ், இந்த ஃபவுண்டேஷன், அதாவது வாட்டர் ஃபவுண்டேஷன், இந்த லோட்டஸ் எப்பவுமே கேட்பீங்க எல்லாருமே வந்து முதல்ல கேட்டுகிட்டே இருந்தீங்க. நானும் கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருந்தேன். இதோட வீடியோலாம் நான் வந்து நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கேன். அன்பாக்சிங் எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு எல்லாமே நான் வந்து வீடியோவாக கொடுத்துருவேன். அது வேணுங்கிறவங்க வாங்கிக்கட்டும், வேண்டாங்கிறவங்க விட்டுறட்டும். யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். இதை வாங்கி வைங்க அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் யாரையும் நான் சொல்ல மாட்டேன். அது அவங்கவுங்களுடைய விருப்பம். எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால நான் சின்ன சின்ன விஷயங்களை வந்து பண்ணி என்னோடய வீடை வந்து அழகாக ஆக்குறேன். அதை வந்து சரி நம்ம அதை காட்டணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆனால் யாருக்காவது அது உபயோகமாக இருக்கும்ல. அதனால தான் வந்து சரி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அழகாக இருக்கும். ஏதாவது ஒரு வீடியோவில் பார்க்குறாங்க அப்படின்னா அட இது எங்கே கிடைக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ நானே ஒரு வீடியோ ஏதாவது ஒன்று பார்க்குறேன் அப்படின்னா இதோட டீட்டெயில் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு நோட் பண்ணுவோம். சில டைம் சொல்ல மாட்டாங்க. அப்படிங்கிறப்போ அது வந்து உபயோகமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து நம்ம யாரையும் கட்டாயப்படுத்த வேண்டாம், பிடிச்சா அவங்க வாங்கிக்கட்டும். அதுக்காக தான் நான் வந்து எந்த பொருள் வாங்கினாலுமே நான் வந்து வீடியோவாக கொடுத்துடுறது. அதுவும் கொஞ்சம் அழகாக கொஞ்சம் பிரம்மாண்டமாக ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதை வந்து தனி வீடியோவாகவே கொடுத்துருவேன். இல்லை ரொம்ப சின்ன பொருளாக வாங்குகிறோம் அப்படின்னா அதை vlogல வந்து கனெக்ட் பண்ணி விட்டுருவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து வீடியோ கொடுப்பேன். இப்போ இந்த லைனாக இருக்கக்கூடிய அந்த விளக்கு இருக்குல்ல, இதெல்லாம் வந்து வாட்டர் விளக்கு. அதாவது இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம ஏற்றுவோம் இல்லையா, எண்ணெய் ஊற்றாமல் தண்ணி ஊற்றி ஏற்றுவோம்ல, அந்த விளக்கு இது. அது பேட்ரி விளக்குன்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன். அதை தண்ணி ஊற்றினோன்னா அந்த விளக்கு வந்து எரியும். சரி அழகாக இருக்குதே அப்படின்ட்டு அதை மட்டும் தண்ணி ஊற்றி இன்றைக்கி ஏற்றி வச்சேன். உண்மையாலுமே ரொம்ப நாள் ஆச்சு, 2-3 வாரம் இருக்கும் இது மாதிரி நான் வீட்டில் பூஜை பண்ணி. எப்போதும் நிலைவாசலில் பூஜை பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் தீபம் வச்சு சாமி கும்பிட்டு போயிடுவேன். இவ்வளோ பொறுமையாக செஞ்சே வந்து 2 வாரத்துக்கு மேலேயே இருக்கும். இன்றைக்கி ஒரு ஆத்ம திருப்தி, ரொம்ப அழகாக பொறுமையாக அப்படியே நான் வீடியோ எடுத்தது, எனக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை வந்து நான் வந்து செய்கிறது, அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி உள்ள வாசலெல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு அழகாக மங்களகரமாக கோலமெல்லாம் போட்டேன். அதை வந்து அடுத்த பதிவாக கொடுக்குறேன். இதுவே லாங் ஆகிடுச்சு, அதனால் அடுத்த பதிவாக கொடுக்குறேன். அதே போல் நிறைய சகோதரிகள் அவங்களுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் என்னோடய சேனல் ரொம்ப பிடிச்சி விரும்பி பார்க்குறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய குட்டி ஃபேன்ஸ் எல்லாரையும் நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். ஓகேவா? Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.